வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். இன்றைக்கி எந்திரிக்க முடியல. நேற்று ஒரு லெமன் ஜூஸ் சாப்பிட்டேன், தொண்டை வலி, ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு. நைட்டு ஒரு பேராசிட்டமால் ஒன்று போட்டேன், காலைல ஒரு 500 ஒன்று போட்டேன். லெமன் சாப்பிட்டா உடம்பு நல்லா சார், சாப்பிட்டேன் பயங்கரமாக தொண்டை வலிக்குது, ஜுரம் வர மாதிரி ஆயிடுச்சு. எந்திரிக்கவும் முடியல, அவ்வளோ டயர்டு. சரி எந்திரிச்சு வாக்கிங் விட்டுட்டா அதே பழகிடும். சரி எப்படின்னா போனோன்ட்டு ஒரு 20 ரவுண்டு முடிச்சுட்டு உக்காந்தேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்மளால் ஓட முடியாது, போதும் அதுவே. ரைட். அப்பா ஃபஸ்ட்டு வந்து குதிக்கால் வலிச்சுன்னு இருந்துச்சு. இப்போ குதிக்கால் வலியெல்லாம் அவ்வளோவா கிடையாது. இந்த முதுகுத்தண்டு லாஸ்ட்டில் எண்டில் தான் வலிக்குது. அந்த வால் எலும்புன்னுவாங்க இல்லையா, அந்த இடத்துல தான் கொஞ்சம் பெயினாக இருக்குது. பார்க்கலாம், இதுவும் கடந்து போகும். ஓடுற வரைக்கும் ஓடலாம், என்ன ஆகுதோ ஆகட்டும். அம்மா முருகா, உட்காந்து இருந்துச்சாலும் உட்காந்து வலிக்குது. ஓகே, தம்பி எழுந்திரிச்சிட்டு இருப்பான், போய் பார்க்கலாம் வாங்க. வெயில் காலையில் சுரீர்னு அடிக்குது.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம். நான் அப்பா அம்மா நாளைக்கு
நான் என்ன
நிக்க டீ காபி. நிக்க டீ காபி.
நீ பேசு, நீ பேசு.
நிக்க டீ காபி. அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்க டீ காபி. நான் சாப்பாடு காலைல என்ன இட்லி, தோசை, வடக்காய், எப்பண்டா எப்பண்டா சப்பாத்தி.
வணக்கம். பேசி முடிச்சுட்டா நான் பேசிட்டுங்களா? மூச்சு வாங்குது. நானும் போகிறேன் போகிறேன் போகிறேன், எங்கே குறையுது? ஒரு 99லேருந்து 96.5 அதே தான் கிட்டத்தட்ட ஒரு வாரத்தில் இருக்கேன். 2.5 கிலோ கம்மியாக இருக்குது. அது கம்மியாக இருக்கா, என் ட்ரெஸ் வெயிட் கம்மியாக இருக்கான்னு தெரில. எஃபர்ட் போடுறேன், குறைஞ்சா பரவாயில்ல. Right, okay. இன்னைக்கு என்ன டேட் தெரியுமா?
13, 12, 13 3 2014. புதன், புதன், புதன்.
ஓ, ஒரு கேலண்டர் எக்ஸ்ட்ரா கிழிச்சிட்டியா? இன்னைக்கு 12.
ஐயா, 12.
பிப்ரவரி இன்னைக்கு, சார் சார், இன்னைக்கு 13. 13 செவ்வாய். மார்ச்சா? மூணாம் மாதம் திருப்போ இல்லையோ? நீ கரெக்டாக சொல்ல, நான் கரெக்டாக சொல்கிறேன். மார்ச் 13 புதன். கரெக்டு தான், கரெக்டு தான். நீ தான் கரெக்டு, இவன் தான் கரெக்டு.
அதான் 13.
புதன் தானே இன்னைக்கு?
பாப்பா, தப்பு தப்பு. புதன்.
இல்லை இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க. இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு 12 செவ்வாய். நீ ஒரு ஸ்கேன் எக்ஸ்ட்ரா கிழிச்சிட்டு இருக்க.
ஐயா.
இங்கே பாரு, எக்ஸ்ட்ரா கிழிச்சிட்டு இருக்க.
சே.
இன்னைக்கு 12 செவ்வாய்.
காலன மக.
எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிடுது. இது ஒரு கேலண்டர் எக்ஸ்ட்ரா கிழிச்சிட்டியா?
ஐ.
நானும் கொஞ்ச நேரத்தில் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். 12 இன்னைக்கு, ஏன் 13 இருக்கு காமிச்சேன்? எங்கே டிஷ் எங்கே போட்டேன்?
कौन खत्म पकने तो.
ஸ்மெல் வருது. ஒரு நிமிஷம் இருங்க. இண்டக்ஷன் ஸ்டவ் ஸ்மெல் வருது. ஸ்மெல் வரல சார்.
ஆ.
ஸ்மெல் வரல சார்.
ஆ.
பராடு குப்பை வச்சுறாங்க.
ಅದೇ ಮೇ.
சாய்ராமா, வெளியே குப்பை எரிக்கிறாங்க. அது என்னடா அது மாதிரி ஸ்மெல் வருதுன்னு பார்த்தேன்.
Bogi, Bogi time.
போகி கிடையாது, குப்பை கூட்டி எரிக்கிறாங்க. ஓ, போகி எரிப்பாங்களா? கரெக்டாக யூஸ் பண்ண. நான் தான் கடைசியில் மூளை வச்சுடாமல் இருக்கேன். சூரி கரெக்டாக இருக்கான், பர்ஃபெக்டாக இருக்கான்.
Bogi time.
ம். எவ்வளோ பெரிய புத்திசாலியும் ஒரு நாள் முட்டாளாவான்றது உண்மைதான்.
Bogi time.
போகி டைமில் எரிப்பாங்களா, அந்த மாதிரி எரிக்கிறான். கரெக்டாக? Right, okay.
Bogi time.
அப்புறம் இன்னொரு ஒரு விசேஷம், மேவரிக் யார் தெரியுமா உங்களுக்கு? மேவரிக் யார்?
மலை.
யார் மேவரிக்?
மலையாளம்.
யார் மேவரிக்? யார்? விக்கி பையன்.
விக்கிப்பைய.
இப்போ அவனுக்கு வந்து குழந்தைக்கு 5 மாதம் முடிஞ்சிருக்கு, 6வது மாதம் ஏறப்போகுது. இப்போ தான் ஃபுட்டை தரப்போகிறாங்க. முதல்ல வாழைப்பழம் எதனா ஆப்பிள் அது மாதிரி கொடுப்பாங்க இல்லையா? அது ஒரு சின்ன ஒரு எங்களுக்கு வந்து அது ஒரு கோயிலில் தான் போய் ஊட்டன்ட்டு. வர சனிக்கிழமை நாங்கள் 10:30 வீட்டுக்கு கிளம்புறோம். 11:30 12 மணிக்கு பார்த்தசாரதி கோயில் ட்ரிப்ளிகேன் நாங்கள் போயிட்டு குழந்தைக்கு வந்து அந்த மலவாழை பழம் கொஞ்சோண்டு ஊட்டிட்டு ஃபார்மாலிட்டி ஊட்டிட்டு சாமிக்கிட்ட பழத்தை வச்சுட்டு வாங்கி ஊட்டுவோம். முதல்ல குழந்தைக்கு வந்து ஃபுட்டாக தர போகிறோம் இல்லையா, அது ஒரு சின்ன இது நாங்கள் பண்ணுவோம். பார்த்தசாரதி கோயிலுக்கு நாங்கள் போகிறோம். அங்கே இருக்கிறவங்க வாங்க, நம்ம பார்க்கலாம், மீட் பண்ணலாம். அதே மாதிரி வீட்டுக்கு வாங்க, சூர்யாவை பார்க்கலாம்.
ம்.
நிறைய பேர் நான் பார்க்கணுன்றாங்க. வர சொல்லாமா வேணாமா சொல்லு.
வாங்க.
Right, okay. இப்போ வந்து சூரிய குளிக்க போனோம். Okay, bye. ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு இன்னைக்கு, ரொம்ப டயர்டாக இருக்குது, தொண்டெல்லாம் வலிக்குது.
பாய் அவுட்டு பாய்.
நேற்று இந்த லெமன் சாப்பிட்டேங்க. ஒரு லெமனு உப்பு போட்டு மிக்சியில் அரைச்சி நான் குடிச்சிட்டேன். தொண்டை வலி, நான் தொண்டை வலி இது ஒரு 2-3 நாள் சாப்பிட்டா ஒன்றும் ஆகல. நேற்று வீட்டுக்கு தெரியாமல் கொஞ்சோண்டு ஐஸ் வாட்டர் கலந்து குடிச்சிட்டேன். நைட்டெல்லாம் தொண்டை வலி, இருமல். இப்போ தான் காலைல எழுந்திரிச்சு முடியாத வரலாம் ஒரு பேராசிட்டமால் 500 போட்டேன். இன்றைக்கி அந்த எலுமிச்சம்பழம் சூரியன் கொடுக்கலான்ட்டு இருக்கேன்.
ம்.
ஜூஸ் குடிக்கிறியா? தொண்டை வலிக்கும் பரவாயில்லையா? தொண்டை வலிக்கும் பரவாயில்லையா? தொண்டை வலிக்கும். எத்தனை வாரம் ஜூஸ் குடிச்சிடு, இன்னும் தொண்டை வலிக்கும்.
ஒத்த சோடா போட்டு.
சரி ஓகே, சரி ஓகே, பாய் சொல்லு. அப்புறம் குளிக்க போகிறேன்னு சொல்லு.
சோடா போட்டு.
பாய் சொல்லு, அப்புறம் பார்க்கலாம்.
பாய். பார்க்கலாம் பாய்.
கேனியா வரியா?
வாழைப்பழம்.
வாழைப்பழம். ஓகே, என்ன ஒரு கதை சொல்லுவாங்க உங்களுக்கு. காக்கா கதை சொல்லு. நான் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும், வாயை திறக்க மாட்டேன்.
நீ சொல்லு.
டெய்லி நான் தான் உங்களுக்கு கதை சொல்கிறேன். இன்னைக்கு சூரி கிட்ட வச்சிருக்கேன், சூரி கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ஆயா.
மூணு ஒரு
ஆ சொல்லு. ஆ சொல்லு.
மூன்று.
நான் கதையை சொல்லி தான் சொல்லணும். ஒரு ஊரில் ஒரு ஆயா வடை விற்றுந்தாங்களாம், அது நீ தான் சொல்லு.
ஆ. ம்.
என்ன
வெளியே லப்ப லப்ப அட்டாண்டு.
சவுண்டாக இருக்கா? லப லபன்னு கேட்குது, அது போயிட்டு
ஆட்டா.
போட்டோம். ஒரு ஊரில் ஒரு தாத்தா வடை சுட்டுருந்தாராம்.
ம். காக்கா.
காக்கா வடை சுட்டு இருந்துச்சா? காக்கா வடை சுட்டுச்சா, ஆயா வடை சுட்டுச்சா?
காக்கா.
ஒரு ஊரில் ஒரு காக்கா வடை சுட்டு இருந்துச்சான். ஆயா வந்து வடையை தூக்கி மரத்து மேலே போய் உட்காந்துக்கிச்சான். ஆ பின்ன ஆ கரெக்டாக சொல்லு.
கேரள கேரளாய மரம் காக்கா.
ஆ சரி ஓகே.
காக்கா கேரள கேரள ஆயா மரம் ஆயா.
ஆ மரமும் ஆயா, கீழே ஆயா, மரத்துலேயும் ஆயா. ஒரு ஆயா வடை சுட்டு இருந்துச்சான், இன்னொரு ஆயா அந்த வடையை தூக்கி மரத்து மேலே உட்காந்துச்சான்.
கேரள ஆயா.
அப்போ ஒரு ஆயா நடந்து வந்துச்சான். அந்த ஆயா இன்னொரு ஆயாவை பார்த்து அழகார பாட்டு பாட சொல்லிட்டு அந்த ஆயா வாயை திறந்து பாடிச்சான். வடை கீழே வச்சான், இந்த ஆயா எடுத்துன்னு ஓடிச்சான். கதை ஃபுல்லாக 3 ஆயா.
அவங்களே கன்ஃபியூஸ் ஆகிடும். மோட்டர் வந்துச்சா? சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு. மோட்டர் ஆஃப் பண்ணிட்டு.
பாய்.
என்ன சாப்பாடு மதியானம் கேளு.
நான் சாப்பாட்டு பாக்கு அச்சுமை சாப்பாட்டு சாம்பார் பாட்டு சாம்பார் சாப்பாட்டு சாம்பார் சாப்பாட்டு ஆசம்.
ஓகே, பாய். சரி, குளிக்க போகிற சொல்லு, டைம் ஆகுது.
கொல்லி போடுற.
ஓகே, அப்புறம் பார்க்கலாம். அம்மா முருகா, அப்புறம் பார்க்கலாம். பாய் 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 பாய்.
பாய் பாய்.